Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேத பாரக பரிசேயர் அவங்க அடையாளத்தை கேட்குறாங்க. ஆண்டவர் எவ்வளோ அடையாளங்கள் செய்கிறாரு. பிறவி குருடர்களுக்கு பார்வை கொடுக்குறாரு. பிறவியிலேயே அவங்க வந்து காது கேளாதவங்க அவங்களெல்லாம் ஊமையானவங்களை கா பேசவும் காணவும் தக்கதாக எல்லாம் அற்புதங்கள் அடையாளங்கள் எவ்வளோ செஞ்சும் அவங்க இன்னும் அடையாளத்தை கேட்குறாங்க. எப்படிப்பட்ட அடையாளம் கேட்குறாங்கன்னா, சூரியன் அந்த இரண்டாம் வருகை அந்த டைமில் வந்து யோவேல் தீர்க்கதரிசியில் சொல்லப்பட்ட காரியங்கள், சூரியன் ரத்தமாக மாறணும், சந்திரன் இருளாக மாறணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காரியங்கள் அந்த மாதிரி ஒரு அற்புதம் நடக்கணும், அடையாளம் நடக்கணும்னு சொல்லி அவங்க வாஞ்சிச்சு அப்படி கேட்குறாங்க. நம்ம வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து அந்த இயேசு கிறிஸ்து பிறந்து தேவாலயத்தில் கொண்டு வரும்போது அந்த சிமியோனை பார்க்குறோம். சிமியோன் அவர் வந்து ரட்சணியத்தை என் கண்கள் கண்டதுன்னு சொல்லி அவர் வந்து சந்தோஷமாக பார்த்து இது பண்ணுறாரு. இப்போ இயேசு கிறிஸ்து குழந்தையா இருக்கார், அவர் எந்த அடையாளமும் செய்யலை, எந்த அற்புதமும் செய்யலை, அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த விதவை தாய் அன்னாள் தேவாலயத்தை விட்டு பிரியாமல் அவர் இரவும் பகலும் எப்போதுமே தேவாலயத்திலேயே அந்த வயதான அந்த தாய் இருக்கிறாங்க. அவங்களும் ஆண்டோடைய ஆண்டவர் அறிஞ்சுக்கிறாங்க. அவங்களும் எந்த அடையாளத்தையும் எதுவுமே பார்க்கல, இது பண்ணல, ஆனால் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம எப்படி நம்ம இது பண்ணால் அடையாளத்தை உண்மையாக உண்மையாக ஆண்டவரை தேடும்போது, நம்ம உண்மையாக ஆண்டவரை தேடும்போது நாம் ஆண்டவரை அறிந்து கொள்வோம். இவர் தான் மேசியா அப்படிங்கிறது. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தான் மேசியானே தெரியாமல் அவங்க வந்து தடுமாறினாங்க. இப்போ வந்து வேத பாரக பரிசேயருக்கு அவங்களுக்கு தெரியல, கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானனுக்கே வருகிறவர் இவர் தானா இல்லை வேற வர காத்திருக்கணுமான்னு சொல்லி இரண்டு பேரை அனுப்பிச்சு போய் கேட்க சொல்லி சொல்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் அந்த மேசியா இவர் தானா அப்படிங்கிற ஒரு இது. அப்போ ஆண்டவரை நம்ம உண்மையாக தேடும்போது, தனிமையாக தேவனை நம்ம தேடும்போது, நம்ம தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேடுகிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். நாம் அந்த அடையாளத்தை, அதாவது யூதர்கள் சாதாரணமாகவே அடையாளத்தை தேடுகிறார்கள். எப்பயுமே அடையாளம், அவங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும், அடையாளம் வேணும்னு அடையாளத்தை தான் தேடுவாங்க. சிம்டம் எதாக இருக்கா, அடையாளம் இருக்கா அப்படின்னு சொல்லி. நாம் நாம் அடையாளத்தை தேடுவதை விட அவரையே தேட வேண்டும். நாம் அவரை தேடும்போது நமக்கு அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும். அடையாளம் என்ன, அடையாளத்துக்கு பாத்திரான அவரையே நாம் கா காண முடியும். நாம் அந்த சிந்தையோடு, ஆண்டவரே நான் வந்து உம்முடைய தொடுதலை உணர வேண்டும், உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறத விட, நீரே எனக்கு வேணும் ஆண்டவரே, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது, நான் உம்மை பார்க்கணும் ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு நீங்கள் வேணும் ஆண்டவரே, உம்மை பார்க்கணும் ஆண்டவரே, அப்பா உம்மை உம்மோடு உறவாடணும் ஆண்டவரே, எனக்கு நீரே போதுமையா, நீரே தஞ்சம் ஆண்டவரே, உம்முடைய முகத்தை காணவே வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி நாம் ஆண்டவரே வேணும்னு சொல்லி நாம் இப்போ நாம் வந்து ஒரு நோக்கம் வைக்கும்போது கண்டிப்பாக நாம் மகத்துவத்தை காண முடியும். மகத்துவத்தை, வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்வதற்கு என் கண்களை திறந்தருளுன்னு சொல்லியிருக்கோம். வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தை எல்லாமே இயேசு கிறிஸ்து தேவன். தேவன் அவருடைய நாமம் வந்து தே கர்த்தரின் வார்த்தை, அதுதான் அவருடைய நாமம். அப்போ வேத வசனத்தை நம்ம வாசிக்கும்போது அவரை அறிந்து கொள்கிறோம். நாம் அவரை அறிய அறிய இன்னும் அதிகமாய் அவரை அறிய அறிய நாம் மகத்துவங்களை காண முடியும். இந்த வேதபாரகர் பரிசேயர் அவரை அறியாதனாலேயே, அவர்தான் மேசியாங்கிறது தெரியாதனால தான் அவங்க என்ன அடையாளத்தை கேட்டுட்ருக்காங்க. நாம் அடையாளத்தை கே காண அடையாளத்தை கேட்காமல் அவரையே நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளைக்கே நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர தேவனே ஆண்டவரே, அப்பா இந்த வாசித்த வேத வசந்தபடி அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள் ஆண்டவரே, பரிசேயர் சதுசேயர்கள் ஆண்டவரே, வேதபாரகர் பரிசேயர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். ஆனால் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அடையாளம் எதுவுமே வேணாம் ஆண்டவரே. அப்பா உம்மையே பார்க்குற ஆண்டவரே, உம்முடைய முகத்தை பார்க்குற ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே ஆண்டவரே நாங்கள் இருப்பது உம்மோடு, உம்மை அறிய அறிய உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவதற்கு நீங்கள் நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே உம்மோடு உறவாடணும், உம்மோடு ஐக்கியப்படணும். ஏ இயேசு கிறிஸ்துவே உங்களோட ஒரு டீப்பான ஒரு ஐக்கியம் அதை வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அல்லேலூயா. வேதத்தை அதிகமாய் தியானிக்க தியானிக்க, வசனத்தை அதிகமாய் தியானிக்க தியானிக்க ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலே வளர வளர ஆண்டவரே நீர் வேதத்தின் மகத்துவங்களை எங்களுக்கு காண்பித்து கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். கண்களை தெளிவிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய வெளிப்பாடுகளை தந்து எங்களை மகிமைக்குள்ளே நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா. அந்த நாள் முழுவதும் சமாத தேவன் சமாதானமாக எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலே நிரப்பப்பட நீ கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. இன்று அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.